வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம்னு கேட்டிங்கன்னா, டபிள்யூடபிள்யூஇல ரெசில்மேனியா ப்ரெஸ் மீட் நடந்துச்சு. அந்த ரெசில்மேனியா ப்ரெஸ் மீட்டில் பல மறைக்கப்பட்ட சம்பவத்தை நம்ம இந்த இடத்துல பார்க்க போகிறோம். டபிள்யூடபிள்யூஇல ரெசில்மேனியா ப்ரெஸ் மீட்டில் மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்டத்தில் ராக்கும் seth Rollins அடிச்சுக்கே போயிருக்கிறாங்க. அந்த சம்பவம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ராக்கை பார்த்து seth Rollins என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ராக்கு ஓவராக பேசாத உன் வாயை உடச்சிருவோம் அப்படின்னு சொல்லி விட்டுருக்காரு. அதுக்கு வந்து ராக்கு என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ரோமனுக்கும் எனக்கும் நடக்கிறது குடும்ப சண்டை, அதில் ஏன்டா நீங்கள் மூக்க நுழைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி seth Rollins பார்த்து கேட்க, ட்ரிபிள் ஹெச் நடுவில் நின்று, ஏ ராக் நீ அந்த பக்கம் போடா, seth Rollins நீ பேக் ஸ்டேஜுக்கு போடா, இதோட முடிச்சுக்கிற சண்டை அப்படின்னு சொல்லி ட்ரிபிள் ஹெச் விலக்கி வச்சிருக்காரு. இந்த சம்பவத்தை ஏன் WWE காமிக்கலன்னு கேட்டிங்கன்னா, ராக்குக்கும் seth Rollins மிகப்பெரிய ஃபியூடை இந்த இடத்துல காமிச்சிட்டாங்கன்னா அந்த ஸ்டோரியில் என்ன உருவாக்க முடியாது. ஆனால் கண்டிப்பாக ராக்குக்கும் seth Rollins கண்டிப்பாக ஒரு நாள் ஃபியூடு வரும். அந்த ஃபியூடு ஹைப்பு பயங்கரமாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ராக்குக்கும் seth Rollins நடக்கிற போகிற அந்த ஃபியூடுக்காக நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வெயிட்டிங்கில் இருக்கிறேன். ஏன்னா seth Rollins அந்த அளவுக்கு வெறித்தனமாக ராக்கு மேலே காண்டா இருக்கிறாரு. கண்டிப்பாக ராக்குக்கும் seth Rollins வேற லெவல் சம்பவம் நடக்க போகுது. இதே போல் மேலும் இன்ட்ரெஸ்டான ரெஸ்லிங் நியூஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங்.